சோம்பேறி சிக்கன் செய்கிறதுக்கு 300 கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். உப்பு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, 2 வரமிளகா, 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் எண்ணெய், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள், பெப்பர் தூள், எல்லாத்தையும் நல்லா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்படியே ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் ஊறட்டும். கால் மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிறலாம். எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறலாம். சிக்கன்லேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வருது. சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நல்லா தண்ணியும் சுருண்டு வந்துருச்சு. உப்பு காரம் எல்லாம் சேர்த்து 10 நிமிஷம் ஊற வச்சு செஞ்சோம்னா சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்துடும். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.